ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
December இருபத்தாறு ரெண்டாயிரத்தி நாலு இந்த தினத்தை வந்து அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் மறந்துட முடியாது. பத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அஹ், சுனாமி பேரலை அஹ், தமிழ்நாடு, புதுச்சேரின்னு உள்ளிட்ட பல பகுதிகளை வந்து அப்படியே புரட்டி போட்டுச்சு. அஹ், இங்க தமிழகத்துல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து உயிரிழந்தாங்க. லட்சக்கணக்கான மக்கள் வந்து வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்பட்டுச்சு. அந்த பத்தொன்பதாவது ஆண்டு நினைவு தினம் வந்து இன்னைக்கு அனு அனுசரிக்கிறாங்க. இந்தியா மட்டும் இல்லாம தாய்லாந்து, இந்தோனேஷியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள்லையும் அஹ், ஏராளமான மக்கள் வந்து உயிரிழந்தாங்க. ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கும் அதிகமான உயிர்கள் வந்து இதுல பலியாச்சு. அஹ் உலகம் முழுக்க இன்னைக்கு சுனாமியில பலியான மக்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோ சார்பாகவும் அஞ்சலி வந்து செலுத்திக்கலாம்.
அதே மாதிரி தமிழ்நாட்டுல இன்னொரு கொடுமை நடந்து முடிஞ்சு இதோட ஒரு ஆண்டு வந்து ஆக போகுது. புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் யாரையும் மறந்திருக்க முடியாது. குடிநீர் தொட்டியில அந்த மனித கழிவு கலக்கப்பட்ட ஒரு கொடூரமான தினம்தான் இன்று. அஹ் இது தெரிஞ்ச உடனே தமிழ்நாடு அரசு சார்பாக ஏடிஎஸ்பி தலைமையில ஒரு பதினோரு பேர் கொண்ட குழு வந்து அமைச்சிருந்தாங்க. அதன் பிறகு இந்த வழக்கு விசாரணை வந்து சரியா போகலை அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுலாம் எழுந்ததுனால சிபிசிஐடிக்கு இந்த வழக்கை வந்து மாத்துனாங்க. சிபிசிஐடி போலீசாரும் பல வந்து குழுவெல்லாம் அமைச்சு இருநூத்தி இருபத்தோரு பேர்கிட்ட வந்து விசாரணை பண்ணாங்க. முப்பது பேர்கிட்ட வந்து டிஎன்ஏ பரிசோதனை பண்ணாங்க. பத்து பேர்கிட்ட உண்மை கண்டறியும் பரிசோதனை நடத்தி முடிச்சுட்டாங்க. ஆனா இது வரைக்கும் அந்த உண்மையை கண்டுபிடிக்கவே முடியல தமிழ்நாடு அரசால. இவங்க வந்து சொல்லுவாங்கல்ல, ஓராண்டு காலத்துல நாங்க நூறாண்டு சாதனை பண்ணிட்டோன்ட்டு, இதே அதில் சேர்த்துக்கோங்க. நீங்க ஒரு சமூக ஒரு கொடூரமே நடந்து முடிஞ்சிருக்கு.
ம்.
சமூக நீதி சமூக நீதினு மேடைக்கு மேடை வந்து பேசுறாங்க. ஆனா இதுல என்ன உண்மைங்கிறதை இதுவரை கண்டுபிடிக்க முடியாத ஒரு கையாளாகாத அரசாதான் இந்த திராவிட மாடல் அரசு இருக்கு.
ஆமா.
அதையும் இன்னைக்கு பதிய வைக்கணும்.
ம். அதுல இன்னொரு சோகமான விஷயம் என்னன்னா, திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ற எந்த கட்சிகளுமே இந்த விஷயத்த பெருசாவே எடுத்துக்கல. எ- எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இதுல தொடர்ந்து வலியுறுத்தல. கூட இருந்த விசிகா கொஞ்ச நாள் வந்து அதை பத்தி பேசிட்டே இருந்தாங்க. இப்ப அவங்களும் அமைதியா இருக்காங்க. நிச்சயம் வேங்கைவயல் மக்களுக்கு வந்து ஒரு நியாயம் கிடைக்கணும்.
ஆமா, வானகரத்தில் வழக்குகள் மேல் வழக்குகளை சந்திச்ச அந்த அதிமுகவுடைய பொதுக்குழு செயற்குழு கூட்டம் இன்னைக்கு வந்து நடந்தது.
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி போன வருஷம் ஞாபகம் இருக்கா, அப்படியே வண்டி கட்டி வந்தாப்புல, அப்படியே தேர் இழுக்கிற மாதிரி அவரோட வண்டி அப்படியே இழுத்துட்டு வந்தாங்க அதிமுக காரங்க.
ம். ஆமா. ம்.
பட் இந்த டைம் அந்த மாதிரி சீன்லாம் கிடையாது. அப்படியே டைரக்டா வானகரத்துல வந்து இறங்கினார் எடப்பாடி பழனிசாமி. முன்னாடி வந்து ஜெயக்குமார், வேலுமணி, திண்டுக்கல் சீனிவாசன், வளர்மதி எல்லாருமே எடப்பாடி பழனிசாமியை அப்படியே போற்றி புகழ்ந்து வந்து பேசினாங்க.
ம்ஹும்.
ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்பீச்னா தமிழ்மகன் ஹுசைன். இவர் என்னன்னா சர்க்காசம் பண்ற மாதிரியே தான் எனக்கு இருந்தது இவருடைய ஸ்பீச் எல்லாமே.
<laughs> ஓஹோ! ஆ.
அதற்கு பிறகு தலைமை உரையாற்றினதுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி வந்து பேச ஆரம்பிச்சாரு. தமிழ்மகன் ஹுசைன் என்ன முதல்ல சொல்றாருங்கிறத நான் பேசிடுறேன். இதயத்து மன்னன் அப்படின்னு தான் பேச ஆரம்பிச்சாரு.
ம்.
இதயத்து மன்னன் எடப்பாடி பழனிசாமியா அடிமை பெண் படத்துல வந்து எம்ஜிஆர் எப்படி எதிரிகளை புரட்டி போட்டு மேல வருவாரோ வென்று காட்டுவாரோ, அதே மாதிரி இவரும் வந்து எதிரிகளை புரட்டி போட்டு வென்று காட்டியவர் எடப்பாடி பழனிசாமிங்கிறாரு.
ம்ஹும்.
அவர் எப்படி புரட்சி தலைவரோ, இவர் வந்து புரட்சி தமிழர். ஃபுல்லா டிஃபரன்ஷியேட் பிட்வீன் தான் எம்ஜிஆருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும்.
ஓ! இவருக்கும். ஆ.
அதெல்லாம் தாண்டி ஒரு நடுவில் ஒரு கவிதை சொன்னாரு. தமிழகத்தில் சில மாவட்டங்களில் வரலாறு காணாத மழை, அதை திட்டமிட்டு தடுக்காதது திமுகவின் பிழை, அதனால் இப்போ தமிழகத்தில் வீசுகிறது எடப்பாடியின் அலை.
ம். அலை.
அடாடாடாடாடாடா.
ஆகா! பயங்கரமா கூவியிருக்காரே! அவைத்தலைவர் மட்டும் பத்தாதுன்றாரு.
ஆமா,
அ.
நம்பியவர்களை எம்ஜிஆர் கைவிட்டது இல்லை, இவர் கைவிட்டது கிடையாதான்.
ம்ஹ்ம்.
அதாவது ஸ்மால் நம்பி கேஸ்லயே நம்ம பார்த்தோம்ல எப்படி கைவிட்டாரு அப்படின்ட்டு.
இல்ல அவங்க அவங்கள நம்பலல்ல. இவர் இவர தான் அவங்க நம்புனாங்க.
ஆமா, அதே மாதிரி பாகுபலி போல அமர்ந்து இருக்கிறாராம் அவர், அவரை காட்டுறாங்க. இதே நாம பாகுபலிக்கு அந்த சோதனை அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு.
ஆ.
அதே மாதிரி நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, நல்ல வேற பாட்டெல்லாம் பாடல, லிரிக்ஸ் மட்டும் தான் வந்து வாட்சி காட்டினாரு.
ம். இந்த பாட்டா பாடிருங்க. ஓ! சரி.
அப்புறம் இது கேள்வி பதில் அப்படின்னு சொன்னாரு. கேள்வி பதில் என்ன சொல்லணும், கேள்வி கேட்பாங்க, தொண்டர்கள் தான் பதில் சொல்லுவாங்க.
ம்.
ஆனா பதில் அவரே சொல்லிட்டாரு.
ஓ!
நான் இப்ப கேள்வி கேட்பேன், பதில் நீங்க என்ன சொல்லணும்னு எடப்பாடியார் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படிங்கறத வந்து சொல்லிட்டாரு.
ஆ.
அது என்னென்ன கேள்வி பாரு, பத்து கேள்வி எடுக்கிறாரு, நான் ரெண்டு மூணு கேள்வி மட்டும் சொல்றேன். கழகத்தை காப்பாற்றியவர் யார்? கீழ இருந்து என்ன வரும்? எடப்பாடியார்.
எடப்பாடியார்.
இதான் கேள்வி பதில் செஷனா.
ஐயய்யோ! ஆ.
துரோகங்களை துரோகிகளை ஆட்டம் காட்ட வைத்தவர் யார்?
எடப்பாடி.
எடப்பாடியார்.
ஆ.
மக்களின் மனம் கவர்ந்த தலைவர் யார்? அரசியல் தலைவர் யார்?
அப்புறம் ஏன் தோத்தாங்க? எடப்பாடியார் தோத்துட்டாரே!
ஆமா.
ஆ.
அப்புறம் தாண்டி இந்த மூன்று எழுத்து மூச்சு இருக்கும்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் பாடுவார். அதே மாதிரி ஈவேரா மூன்று எழுத்து, அண்ணா மூன்று எழுத்து, எம்ஜிஆர் மூன்று எழுத்து, அம்மா மூன்று எழுத்து, அடுத்து EPS மூன்று எழுத்துனா கூட நம்ம மடிச்சிடலாம்.
ஓபிஎஸ்
சேலம் மூன்று எழுத்து, சேலம் தந்த EPS மூன்று எழுத்துன்னாரு அவரு.
இல்ல சேல இல்ல சேலத்துக்கு தானே அவர் எதிர்க்கட்சி தலைவரா இருக்காரு. அங்கேயே இருக்கிறதுனால அத குத்தி காட்டியிருக்காரு போல.
ஆமா. அப்புறம் அவருடைய பேர் உசேன்கிறது மூன்று எழுத்து, நன்றிங்கிறது மூன்று எழுத்துன்னு சேர்த்துக்கிட்டாரு உசேனு.
ஓ! நான் தாங்க அடுத்த முதல்வர்ன்னு ஒரு துண்ட போட்டு வைக்கிறார் போல.
அதான் கடைசியில் அவைத்தலைவர் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணிட்டாங்க வந்து போனாரு. அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி வந்து பேச ஆரம்பிச்சாரு.
ம்.
வந்து
பாஜக மூன்று எழுத்துன்னு ஆரம்பிச்சாரா?
பாஜக பத்தி பேசினாரு.
ஆ.
ஆனா ஆரம்பத்துல வந்து மதுரை அப்படிங்கிறத மூன்று எழுத்தை வச்சுதான் ஆரம்பிச்சாரு.
ஓகே.
இந்த மூன்று எழுத்துன்னு சொல்லல, மாநாடு அதை பத்தி தான் எல்லாம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களே, தான் பதில் சொல்லியிருக்காரு.
புளியோதரை அது. ஆ. ஆ.
கிண்டல் பண்ணினா பார்த்து என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
ஆ.
உதயநிதி ஒரு அரசியல் கத்துக்குட்டி அவரு, நம்ம மதுரையோடைய அந்த வீர வரலாற்று மாநாட்டை கிண்டல் பண்ணாரு, அதை விட நாங்க சிறப்பா நடத்தி காட்டுவோம்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்ப சேலத்தை நடத்த போறதா சொன்னாங்க, ஆனா மூன்று முறை தள்ளி வச்சுட்டாங்க. எங்களை விமர்சிச்சாலே இதான் கதி, மாநாடு நடத்த முடியாதான்.
ஓ!
சாபம்லாம் வருவாரு மேடையிலே உதயநிதிக்கு.
ஆஹா.
உதயநிதி வச்சுதான் ஆரம்பிச்சாரு எடப்பாடி பழனிசாமி ஸ்பீச்சு. அதே மாதிரி ஜெட் வேகத்துல போயிட்டு இருக்காங்களாம் அதிமுக. அதே மாதிரி கோவிட் சமயத்துல நாங்க தான் வந்து மக்களை காப்பாத்தணும், அதற்கு பிறகு விடிய அரசு வந்து மக்களை வந்து பலி கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதே மாதிரி கொல்லப்புற வழியா ஆட்சிக்கு வந்தாங்கன்னு திமுகவை. எனக்கு புரியவே இல்லை, கொல்லப்புற வழியா எப்படி வந்தாங்க?
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மக்களை சந்திச்சுதான் வந்தாரு அவரு.
ஆமா. அதானே.
நடுவுல இதெல்லாம் சேர்த்து விட்டுருக்காரு, கொல்லைப்புறம் வழியா ஆட்சியை பிடிச்ச திமுக அப்படின்ட்டு அந்த மேடையில பேசுற மாதிரி எங்க கொல்லைப்புறம் வழியா ஆட்சியை பிடிச்சாங்க. அதே மாதிரி இப்ப பாருங்க, சிறையில எல்லாம் அமைச்சரை வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துறாரு இவரு.
ஆ. ம்,
இதுலயே உங்களோட ஆட்சியோட லட்சணம் தெரியுது அப்படிங்கிறாரு. யாரோட எந்த வழக்குல ஜெயிலுக்குள்ள போனாரு செந்தில் பாலாஜி? அதிமுக ஆட்சி காலத்துல வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்தி ஊழல் பண்ணனாலதான் அந்த வழக்குல தான் இப்ப நீதிமன்றம் உள்ள வச்சிருக்கு.
அதிமுக. ம்.
அப்ப இவங்க கட்சிக்கு தான் வரும். ஆனா யாருக்குமே இந்த நியூஸ்லாம் நமக்கு படிக்காத மாதிரி அப்படியே அழகா இப்ப திமுக மேல படி வச்சு. ஆனா திமுகவும் பாரு, ஆறு மாசம் காலம் ஆயிடுச்சு, எதுக்கு சிறையில ஒருத்தர் அமைச்சரா வச்சுட்டு ஆட்சி பண்ணணுங்கிறது தெரியவே இல்லை.
அமைச்சராவே. ம்.
இப்ப ஒரு அமைச்சரா ஒரு புரோட்டோகால் இருக்கும், சிறை கைதின்னு ஒரு புரோட்டோகால் இருக்கும். இப்ப ரெண்டு காலையும் வந்து நம்ம இது பண்ண முடியுமா?
ஆமா. அது அது வந்து அவர் கேட்கறது நியாயமான விஷயம் தான். எதுக்கு அமைச்சரா வச்சிருக்கணும் அப்படிங்கிறது.
அது நீதிமன்றமே கேக்குறாங்க.
ம்.
ஒரு சட்டத்துல வந்து முதலமைச்சர் தான் முடிவெடுக்க முடியும். ஆனா ஒரு சிறை கைதி அமைச்சரா இருக்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது நீதிமன்றம் சொன்னதுக்கு பிறகும் சூடு இல்லாம சொரணை இல்லாம இந்த ஆட்சி இருக்குங்கிறத சூடு சொரணை இல்லாதவன்னு குறிப்பிடுறாரு.
ம்.
அதே மாதிரி ஏன்னா செந்தில் பாலாஜி அமைச்சர்ல இருந்து இறக்கிட்டாங்கன்னா இவரு இன்டெரக்டா சொல்றாரு, சிஎம் வந்து அவரோட இடத்துக்கு போயிடுவாரு, அதனால இறக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு குறிப்பிட்டாரு.
இலாக்கா இல்லாத முதலமைச்சரா?
ஆமா, அதே மாதிரி அவருடைய பொதுக்குழுல வந்து காலையில எந்திரிச்சு நம்ம கட்சிக்காரங்க என்ன பிரச்சனை பண்ண போறாங்கன்னே தெரியாம தான் நான் விழிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தார்ல சிஎம். அதை சொல்லி காமிச்சிட்டு அந்த வரியை அப்படியே படிச்சு காமிச்சிட்டு ஆஹ் அவரோட கட்சிக்காரங்களே இப்படி இருந்தாங்கன்னா அவரே புலம்புறாரு. அந்த மாதிரிதான் இப்ப ஆட்சியுமே இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து அஹ், கட்சியும் சரி ஆட்சியும் சரி பொம்மை முதல்வர் ஆட்சி செய்யறாருங்கிறத நாங்க சொல்றோம். பொம்மை முதல்வர் பொம்மை முதல்வர்னு சொல்லி வெறுப்பேத்திட்டே இருந்தாரு திமுகவை.
ஆஹா, ஆ.
அதற்கு பிறகு விவசாயிகள் மீது குற்றச்சட்டம் போடப்பட்டது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தாரு. அது நியாயமான ஒரு விஷயம் தான். இதெல்லாம் தாண்டி புயல் வந்தப்ப இவங்க புயல் வேகத்துல செயல்பட்டாங்களாம்பா.
யாரு, அதிமுகவா?
ஆமா, அது வர்தா புயல் வந்தப்ப ஆறு லட்சம் மரம் வந்து சென்னையில விழுந்துருச்சான், உடனடியா அகற்றிட்டாங்களாம்.
ஆ, சேலத்துல. ம்.
இப்போ முன் ரெண்டா முன்னூத்தி ஐம்பது மரம் தான் விழுந்துச்சு, அதோட அகற்ற முடியாம அவங்க தவிக்கிறாங்க சென்னையில அப்படிங்கிறாரு.
ரெண்டாயிரத்தி பதினாறு அது.
அப்ப வர்தா புயலை சிறப்பா கையாண்டது யாரு? அப்ப ஜெயலலிதா கிடையாது, ஓ பன்னீர்செல்வத்தை இன்டெரக்டா புகழ்ந்துட்டாரு.
ஓ பன்னீர்செல்வம். ஆ, அதை ஒத்துக்க மாட்டாங்க. வேலுமணி தானே அந்த பேரிடர் துறையெல்லாம் வச்சிருந்தாரு, அதனால அவரை வச்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கடைசியா வந்து இந்த மாநில அரசுக்கு வந்து மத்திய அரசு ரெண்டு இதையும் சேர்த்துட்டாப்புல.
ஆ. ஆ. காங்கிரஸையும் சேர்த்துக்கிட்டாரு.
ஏன்னா பாஜக மட்டும் சொன்னா கோவப்பட்டுருவாங்கல்ல, காங்கிரஸ் பாஜக யாரா இருந்தாலுமே நம்ம மாநிலத்துக்கு எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க, நம்ம கூட்டணியில ஒரு அங்கம் வச்சா கூட ஜெயிச்சதுக்கு பிறகு நம்மளை மாற்றம் தான் மனப்பான்மையோட தான் வந்து நம்மளை அணுகுறாங்க அப்படிங்கறத வந்து குறிப்பிட்டிருந்தாரு.
ஆ. அதனால நம்மளே மத்தியில ஆட்சி அமைக்கிறோம் அப்படின்றாரா?
இதனால எந்த காலத்திலையும் பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறதையும் மீண்டும் ஒரு முறை சொல்லியிருக்காரு மக்கள்கிட்ட.
ம்ஹும்.
அதுக்கு பிறகு ஸ்டாலின் தூக்கமே போயிருச்சு.
ம்.
ஏன்னா சிறுபான்மையரோட ஓக்கு வாக்குகள்லாம் அவங்க வந்துருவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்ப நாங்க கூட்டணியில இருந்து விலகுனால எல்லா வாக்கும் எங்களுக்கு தான் வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ஓகே, அவரு கான்பிடென்ட்டா பேசியிருக்காரு. அதெல்லாம் தேர்தல்ல தான் தெரியும்.
ஆமா, கான்பிடென்ட்.
அஹ் இ- ஆஹ் இவர் ஒரு பக்கம்னா இவருக்கு அந்த சைடு ஒருத்தர் இருக்காரு. இவருக்கு திமுகவோட அதிக எதிரியா பாக்குறவர் ஓபிஎஸ்.
ம்.
அவர் நானும் சும்மா இல்லைன்னு இன்னைக்கு கோவைக்கு போயிருக்காரு. கோவைக்கு போயிட்டு அந்த மீட்டிங் ஒண்ணு நடந்திருக்கு. அங்கேயும் தனியார் ஹோட்டல்ல தான் நடந்திருக்குது.
ம்.
நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அசோகா இல்ல, அங்க அந்த பேர்ல இல்ல போல விட்டுட்டாங்க.
அசோகாவா?
அடுத்து வந்து அப்படியே நீலகிரி கிளம்பி போயிருக்காரு.
ம்.
நாளை காலையில ஈரோடு, சாயந்தரம் திருப்பூர், இப்படியே முடிச்சிருவார் போல எல்லா மாவட்டத்தையும் ஒரு நாள்ல. அந்த மாதிரி வந்து ஒரு மாசத்துக்கு சூறாவளி சுற்றுப்பயணம் போப் போறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
இது ஒருங்கிணைப்பாளர் இருந்தப்பவே போயிருந்தாங்கன்னா நிறைய நிர்வாகிகள் எடுத்துருக்கலாம், தூக்கி இருக்கலாம். அப்ப தேனிக்கு மட்டும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு வந்துட்டு இப்ப போய் என்ன பிரயோஜனம்?
இல்ல இப்பவும் நான் தான் ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லியிருக்காங்க. அவங்க தரப்புல அந்த புகழேந்தி பேசும்போது என்ன சொல்றாருன்னா, தேர்தல் ஆணையத்தோட இதுபடி நாங்க தான், இவர் தான் அதிமுகவோட ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். சரி, அப்ப ஏன் போடுங்க லெட்டர் பேர்ல போடுங்க ஒருங்கிணைப்பாளர்னு.
கொடியே பயன்படுத்த முடியாமல இது நெரு-
அப்புறம் ஒருங்கிணைப்பாளர் சொன்னா போட்டு எப்படி நாங்க நம்புவோம்?
சும்மா சொல்றாங்க.
ப்ரூஃப் வேணும் பாஸ் எங்களுக்கு.
ஆமா, இதுல பூத் கமிட்டி வந்து பணிகளை இன்னையில இருந்து தொடங்கி இருக்கோம் அப்படின்னு புகழேந்தி சொல்லியிருக்காரு.
பூத் கமிட்டியா? எத்-, எத்தனை பேருக்கு பூத் கமிட்டி?
பூத் கமிட்டி எல்லா ஊர்லயும் ஒரே பேர் தான் இருக்கும் பூத் கமிட்டியில, அந்த நிலைமையில தான் இருக்கு. இதுல கொங்குல இருந்து ஆரம்பிச்சிருக்காரு. நான் வெயிட் காட்டுறேன் உங்க ஏரியாலங்கிற மாதிரி கொங்குல வந்து ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
எடப்பாடி சவால் விடுற மாதிரி. அடுத்த மாசம் வந்து கோவையில மாநாடு போடுறதுக்கு வேற பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம்.
ஓகே, மாநாடு போட்டோம்.
ம்.
ஆல்ரெடி வந்து திமுக மாநாடே போட முடியாம இருக்காங்க. ஆட்சியில் இருந்துகிட்டே அவங்க திண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட நிலைமை பரிதாபம் தான்.
ஆமா. ம்.
சரி, இன்னொரு பக்கம் வந்து தமிழ்நாடு வந்திருக்காங்க நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். தூத்துக்குடிக்கு போய் ஆய்வெல்லாம் பண்ணாங்க.
ம்.
கனிமொழி வந்து சாஃப்டா பல கோரிக்கையெல்லாம் வச்சாங்க. அதே மாதிரி அங்க இருக்கிற அந்த காட்சிகள்லாம் பார்த்தாங்க. ஆறு ஸ்பாட்டுக்கு வேற போனாங்க நிதியமைச்சர். அதே மாதிரி இந்த புகைப்படங்கள் எல்லாமே அங்க இருக்கிற கலெக்டரும் அங்க இருக்கிற அந்த மாவட்ட வருவாய் அதிகாரி எல்லாருமே வந்து காமிச்சாங்க.
ஓகே.
இவ்வளவு இழப்பீடு தேவைங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
ம்.
பட் அவங்களுடைய ஆட்டிடியூட் எப்படி இருந்துச்சுன்னா, ஓகே ஓகே இவங்க வந்து நிதிக்கு ரொம்ப நிதிக்காக அப்படிலாம் பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க அங்கிருந்த நம்ம நிருபர்.
ம். ஓகே.
ஆனா நிறைய பணம் தேவைன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
ஆனா கொடுப்பாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான்.
ஆமா, இந்த போட்டோஸ்லாம் பார்த்தோன்னேயாவது அதை பேரிடர்னு ஒத்துக்குவாங்களா என்னங்கிறது தெரியல.
ம்.
அதான் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இப்போ நிர்மலா சீதாராமன் தான் மத்திய அரசுகிட்ட பேசி தமிழ்நாட்டுக்கு தேவையான நிவாரணங்கள்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அஹ் இவங்க வந்து அவங்க மேலேயும் சரி மத்திய அரசு மேலேயும் வீண் பழி சுமத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை வந்து சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு.
ஆமா, அண்ணாமலை வந்து இப்ப மூத்த தலைவர்லாம் சந்திச்சுக்கிட்டு இருக்காராம். அவர் கட்சிக்கு பல ஆண்டுகள் பணியாற்றி இருப்பாங்களே, அவங்க எல்லாம் சந்திச்சு ஆதரவு திரட்டிக்கிட்டு இருக்காராம்.
ஓ ஓஹோ. ம். ம். ம்ஹும்.
அந்த வரிசையில வந்து நாராயணசாமி அவரும் ஐம்பது வருஷம் ஜன்சங்கில இருந்து ஆரம்பிச்சு பிஜேபியில இருந்திருக்காராம்.
ஓ.
அவரெல்லாம் மீட் பண்ணி இந்த மாதிரி எல்லாரையும் அரவணைச்சுதான் நாங்க போறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் தனியா பேசிக்கிட்டு இருக்காரு.
ஓகே. ஆனா அந்த மூத்த தலைவர்கள்லாம் அண்ணாமலை மேல கொஞ்சம் கோவத்துல தான் இருப்பாங்க. என்ன வந்து கட்சியில வந்து ஒன்றரை வருஷத்துல எல்லாம் இவ்வளவு பெரிய பதவிக்கு வந்துட்டாரே அப்படின்ட்டு, நம்ம இவ்வளவு நாள் உழைச்சமேங்கிற வலி வந்து அவங்களுக்கு இருந்திருக்கும்.
ம். அது வந்து அடு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் அந்த கேப்ல இருந்தா இருக்கும்.
ம்.
இவங்கெல்லாம் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் இருந்தவங்கள, அதனால இளைஞர்களுக்கு வழி விட்டுட்டு நீ இருந்துக்கோப்பா ராசா அப்படிங்கிற மக்கள் தான், முதியோர்கள் தான் அவங்க.
ஆ. மைண்ட் செட்ல இருப்பாங்க. ம்.
வருண், சென்னையில தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் முடிஞ்சிருச்சான் அந்த வெள்ள நிவாரண தொகை.
ஆ. ஆ.
ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து முடிச்சிட்டாங்கன்னா, நீங்க ஃபார்ம் எல்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துருந்தீங்க, நீங்க இந்த ரெண்டு பர்சன்ட்டுக்குள்ள வருவீங்க.
ஆமா. வராது, அது இப்பவே தெரிஞ்சிருச்சு. இன்னொரு விஷயம், இன்னைக்கு நெல்லை தூத்துக்குடிக்கு வந்து டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க இந்த ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத்துக்கு.
ம்.
அநேகமா இன்னும் ரெண்டு மூணு நாள்ல தொண்ணூத்தெட்டு சதவீதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்கன்னு தான் தோணுது.
இவங்க வந்து ஆட்சிக்கு வந்ததுல இருந்து தொண்ணூத்தெட்டு சதவீத மாடல்னு ஒண்ணு வச்சுக்கலாம் அவங்க பேரை.
ம். ஆமா, அது தொண்ணூ
எது எடுத்தாலும் தொண்ணூத்தெட்டு சதவீதம் முடிஞ்சிருச்சு, தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிருச்சு.
வாக்குறுதி நூறு சதவீதம் முடிஞ்சிருச்சு.
அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க.
எஜுகேஷன் எல்லாம் தள்ளுபடியும் பண்ணல.
அதெல்லாம் அடுத்த ஆட்சியில பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்கல்ல.
அப்புறம் எப்படி நூறு சதவீதம் முடிஞ்சுது?
அதெல்லாம் அப்படித்தான், அதெல்லாம் நீங்க கணக்கு கேட்க கூடாது.
ஆ.
இன்னொரு பக்கம் வந்து இந்த நூறு நூத்தி எட்டுன்னு பேசும்போது நூத்தி எட்டு பால்குடம் வந்து எடுத்திருக்காங்க. பொன்முடி வந்து திரும்ப மீண்டும் அமைச்சராகணும் அப்படின்னு அவரோட திருக்கோவிலூர் தொகுதியில அம்மனுக்காக பால்குடம் எடுத்து தரிசனம்லாம் அவங்க பக்தர்கள்லாம் எடுத்திருக்காங்க.
அப்ப செந்தில் பாலாஜி என்ன தக்காளி தொக்கா?
அவருக்கு அந்த டைம்ல ஏதோ மண்சோர்லாம் சாப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
மன்சூர் தான் சாப்பிட்டாங்க. நூத்தி எட்டு கூட எடுத்தாங்களா?
ஆமா, இது
அவர் ஜெயலலிதா அப்போலோ ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்பட்டிருந்தப்ப ஆயிரத்தி எட்டு விளக்கெல்லாம் ஏத்தினார் பசுபதீஸ்வரர் கோயில்ல.
ம் அவரு செந்தில் பாலாஜி ஏத்துனாரு.
செந்தில் பாலாஜி ஏத்தினாரு ஜெயலலிதாக்காக.
ஆஹ் ஆமா, இப்ப ம் ஆமா, இப்ப பொன்முடிக்கு பால் குடம் எடுத்திருக்காங்க.
இப்ப வந்து ஸ்டாலின் கட்சியில இருக்காரு. ம்,
பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
ஆமா
அவங்க வந்து இன்னும் அப்பீல் போகாம இருக்காங்க. வெக்கேஷன்ல ரெண்டு நீதிபதிகள் இருந்தா கூட போகாம இருக்காங்க. ஏதோ ஆலோசனை எல்லாம் நடத்திட்டு இருக்காங்களாம். பார்ப்போம், முப்பது நாள் டைம் இருக்குல்ல.
சரி.
ம்
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இடி, இந்த இடி மேல தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு வந்து போட்டிருந்தாங்க.
ம்
இப்ப என்ன, அந்த தல்லாங்குளம் காவல் நிலையத்திலிருந்து இடி அதிகாரிகள் ஆஜராக சொல்லி விலக நேரில் ஆஜராகி விளக்கம் கேட்கறதுக்காக நோட்டீஸ் அனுப்பிச்சுட்டு இருக்காங்களாம். இது இன்னொரு பெரிய பிரச்சனை தான் வந்து போய்கிட்டு இருக்கு.
ஓ
இதை தாண்டி என்னன்னா, இடியை நம்ம நாங்க ஏதாவது பண்றோம் பாருங்க, எங்க மேலேயே நீங்க வழக்கெல்லாம் போறீங்கன்னு என்ன பண்றாங்கன்னா, இடி அங்கீத் அதிகாரி மேலேயே வழக்கு போட்டிருக்காங்க. அப்ப நாங்க யாரு மேலேயாவது வழக்கு போடணும்ல
ஓ இடியே, அதனால இடி அவர் மேலே வழக்கு போட்டிருக்காங்களா? ஆ
போட்டு இப்ப தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட வந்து அதே மாதிரி இந்த காவல்துறை கேட்டிருக்காங்க, நீங்க என்னென்ன ஆதாரம் வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் கொடுங்க, நாங்களே விசாரிக்கிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஆ ஓஹோ,
ஏன்னா தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை நிறைய இடி அதிகாரிகளுக்கு இதுல தொடர்பு கண்டுபிடிச்சிருக்காங்க. முப்பத்தஞ்சு பேருக்கு தொடர்பு கண்டுபிடிச்சாங்களா இல்லையா,
அது யாருன்னு தெரியணும்ல, அதுக்காக தான் இடி வந்து
நாங்களே விசாரிக்கிறோம் களத்தில் அப்படின்னு இறங்கியிருக்காங்க.
அப்படின்னு வந்திருக்காங்க. ஆனா சில அமைச்சர்களுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்காங்க போல. ஏன்னா இடி வேற இவங்க கை வைக்கிறாங்க, நம்ம நிலைமை என்ன ஆகுமோன்ட்டு.
ம்.
பார்ப்போம்.
இந்தியா கூட்டணி இருக்கு ஆனா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி சொன்னா கூட நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கோம்னு சொல்லிட்டு எல்லா தலைவரும் சொல்லிட்டு தான் வந்து இருக்காங்க.
ம்
முக்கியமா நிதிஷ்குமார் அவர் அதிருப்தியில இருக்காரு. அதனாலதான் வந்து டிஆர் பாலுட்ட கோவப்பட்டார், இந்தியெல்லாம் கத்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டார் அப்படின்லாம் நியூஸ்லாம் நம்ம வந்து படிச்சுக்கிட்டு இருந்தோம். ஏன் அவர் கோவப்பட்டாருன்னா, கார்கே பிஎம் கேண்டிடேட் சொன்னதுனால அது வேற ஒரு முகமாக இவரை திட்டாரு, ஹிந்தி தெரியாம ஏன் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா ஒரு பேச்சு அடிபட்டு இருந்தது.
ம்
அதிருப்தியில் இருக்காரா நிதிஷ்குமார் அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருந்த சூழ்நிலையில நிதிஷ்குமாரே பதில் சொல்லியிருக்காரு, நான் அதிருப்தியில எல்லாம் கிடையவே கிடையாது, நான் எந்த பதவிக்கும் ஆசைப்படல, இதை அண்டர்லைன் பண்ணணும்,
இததான் வருஷம் வருஷம் சொல்லுவாரு.
நான் எந்த பதவிக்கும் நான் வந்து ஆசைப்படவே கிடையாது, கார்கே பிஎம் ஆனா கூட எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு வலிக்காம வந்து பேசியிருக்காரு.
ஆ
ஆனா நிதிஷ்குமாரை நம்ப முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விதான்.
பேசியிருக்காரு. ஆ
ஏன்னா பல இடங்கள்ல அப்படியே ஜாயின் பண்ணுவாரு, அவருக்கு லாபம் இருக்குன்னா இருப்பாரு, இல்ல அப்படின்னு அடுத்த செகண்ட் கலண்டுருவாரு.
ஆமா ஆமா, இது வந்து அவர் அரசியல் பச்சோந்தின்னு தான் இப்ப வடநாட்டுல எல்லாம் கூப்பிடுவாங்க. இப்போ வந்து அவர் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் பேசிட்டு இருக்காரு. ஆனா ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி இருக்கா இல்லையான்னு பேசிட்டு இருக்கும்போது நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோங்கிற மாதிரி பிஜேபி வந்து அந்த ராமர் கோயில் வேலைகளை வேகமா பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ உத்தரப்பிரதேசத்தோட சிஎம் யோகின்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காருல்ல, ஆதித்யநாத், அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு யோகி நான் யோகி அப்படின்னு சொல்லிட்டு.
யோகின்னு ஒருத்தரா?
அவர் வந்து அந்த ஆதித்யநாத் என்ன அறிவிச்சிருக்காரு அப்படின்னா, அ மதுரா, அப்புறம் வந்து அந்த வாரணாசி உள்ளிட்ட பகுதிகள்ல அந்த ரிலீஜியஸ் பிளேஸ்ல வந்து எப்பயுமே வந்து நம்ம கோயில்களோட உயரமான கட்டிடங்கள் இனிமே வரவே கூடாது அப்படிங்கிறத ஒரு உத்தரவா அதிகாரிகளுக்கு போட்டிருக்காரு. யாருக்கும் பர்மிஷன் கொடுக்காதீங்க உயரமா கட்டுறதுக்கு அப்படின்னு.
ம்.
பொதுவா கோயில்களோட அந்த சர்ச்லாம் கொஞ்சம் ஹைட்டா இருக்கும். அ மசூதிகளும் சில இடங்கள்ல ஹைட்டா கட்டுவாங்க. ஸோ அந்த புனிதத்தன்மையை நம்ம காப்பாற்றணுங்கிறதுக்காக இந்த அறிவிப்பை அவர் வெளியிட்டிருக்காராம்.
ம். ஓகே. அதே சமயத்துல என்னன்னா, எப்படி வந்து ராமர் கோயில் விவகாரம், அதான் ஜனவரி வரப்போகுது இல்ல, ஃபுல்லா ஜனவரில அந்த செய்தி தான் நிறையா படிக்க போறோம், அதான் பேச போறோம்.
ம். ம்.
ஏன்னா அதை பத்தி தான் பிஜேபி காரங்க தூக்கி பிடிக்க போறாங்க எல்லா மாவட்டங்கள்ல, மாநிலங்கள்ல, இந்தியா முழுக்க. அதுக்கான ப்ரொபகண்டா தயாராகிட்டே இருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, இதை வந்து தகர்க்கிற சூழல்ல காங்கிரஸ் ஒரு முன்னெடுப்பை எடுக்க போறாங்க.
ஆ.
பாரத் ஜோடோ யாத்திரை டூ பாயிண்ட் ஓ இந்த டைம் வந்து வெஸ்ட்ல இருந்து ஈஸ்ட்டுக்கு போக போறாங்களாம்.
ஓகே.
இந்த டைம் ராகுல் காந்தி அப்புறம் அவங்களுடைய சிஸ்டர் பிரியா காந்தி ரெண்டு பேரும் சேர்ந்து நடக்க போறாங்களாம்.
ம்ஹும்.
அதனால இன்னும் கொஞ்சம் நம்ம ஸ்ட்ராங் ஆயிரும் அப்படின்னு நாங்க நம்புறாங்க காங்கிரஸ்.
ஓகே. அதே மாதிரி மூன்று குற்றவியல் மசோதாக்கள் வந்து தாக்கலாயிருக்குங்கிறத நம்ம பேசியிருந்தோம். ரிவைஸ் பண்ணி திரும்ப தாக்கல் பண்ணியிருந்தாங்க.
ம்.
இப்போ அதுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதலுமே கொடுத்துட்டாங்க. இனிமே வழக்கறிஞர்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் கொஞ்ச நாள் சிக்கலாக தான் இருக்கும். பேர்
சரி, நீங்க அந்த மூன்று பேர் சொல்லுங்க.
பாரதிய நியாய சங்கீதா. முதல்ல வழக்கறிஞர்கள் அதை சொல்லட்டும், அதை நம்ம கேட்டு திரும்ப சொல்லிக்குவோம்.
பரவாயில்லையேப்பா. ஆனா அர்த்தம் புரியும் எல்லாருக்குமே. இந்திய தண்டனை சட்டம்னா எல்லாருக்கும் வந்து தெளிவா வந்து புரியும்.
ம்.
இந்திய குற்றவியல் சட்டம்னா எல்லாருக்கும் தெளிவா வந்து புரியும்.
ம்.
இது நியாய சங்கீதான்னு வச்சுக்கிட்டு எதுக்கு இப்படி புரியாத மொழியில ஒரு பேரை வச்சுக்கிட்டு
இதுலயும் கொஞ்சம் தமிழ் படுத்துவாங்க இனிமே அப்படின்னு நம்ம நம்புவோம்.
தமிழ் காசி தமிழ் சங்கத்துல நடந்துட்டு இருக்கனால சொல்றியா?
இல்ல ஐபிசி ஏஐ போட்டு நம்மளை புரிய வைப்பாரு ஜி.
ஓ ஜி இன்னொரு சாதனை நிகழ்த்திட்டாருன்னு சொல்லிட்டு பிஜேபி அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எண்பத்தஞ்சு சதவீதம் அந்த கச்சா எண்ணெய் இந்தியாவுடைய தேவை வந்து இறக்குமதி தான் வந்து செய்யப்படுது. இப்ப என்னன்னா அபுதாபி அந்த தேசிய எண்ணெய் நிறுவனத்திலிருந்து இந்தியா வந்து ஒரு பத்து லட்சம் பீப்பாய் அளவுக்கு வாங்கிருக்காங்க.
ம்.
முதன் முதலாக இந்திய ரூபாயில இந்த வர்த்தகம் வந்து நடந்திருக்கான்.
ஓகே.
ஆர்பிஐ அனுமதியோட ஒரு பதினெட்டு நாடுகளுக்கு நம்ம வந்து ரூபாயிலே வர்த்தகம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஆர்பிஐ வந்து அனுமதி கொடுத்துருக்கு.
ஓகே. டாலர் இல்லாம, ம், டாலர் இல்லாம ரூபாயில வந்து பண்ணியிருக்காங்க.
நல்ல விஷயம்தான், டாலர் இல்லாம. ஏன்னா எப்பயுமே டாலர்ல தான் அந்த வர்த்தகம் நடக்கும் இந்த கச்சா எண்ணெய் அப்படிங்கிற விவகாரம். ஆனா இதுக்கு முன்னாடி ரஷ்யால நம்ம வந்து பண்ணோம்.
ம்.
அந்த போர் சூழல் அப்ப வந்து நம்ம அமெரிக்காவுக்கு நண்பங்கிற மாதிரியே ரஷ்யாவுக்கு நம்ம நண்பர். அந்த சமயத்துல கொஞ்சம் மலிவான விலை கொடுத்ததுனால நம்ம ரஷ்யா கிட்ட போய் இந்த கச்சா எல்லாம் வாங்கிட்டு வந்தோம், எண்ணெய்லாம் வாங்கிட்டு வந்தோம்.
ம். ம்.
ஆனா மலிவா வாங்கிட்டு வந்தா கூட நம்ம என்ன நமக்கு என்னமோ அதே விலையில தான் பெட்ரோல் டீசல்லாம் வித்துக்கிட்டு இருக்காங்க. நமக்கு மலிவு விலையில கிடைக்கிறது இல்லை. மலிவு விலையில இல்ல, நியாயமான விலையில க-, கிடைச்சா கூட நமக்கு போதும்.
ஆமா, அந்த ஜி வந்து அந்த சாதனையை நிகழ்த்தி காட்டுவாரு. தேர்தல் வருது இல்ல, கொஞ்சம் குறைப்பாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கச்சா எண்ணெய் பத்தி பேசும்போது எண்ணெய் கலந்தது எண்ணூர்ல மக்களோட வாழ்வாதாரம் வந்து பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. அஹ் மீன்பிடி தொழிலுக்கே போக முடியாத சூழல் தான் இருக்கு. அந்த எண்ணெயை அவங்க நவீன முறையில வந்து அகற்றிட்டு இருக்காங்க.
நவீன முறைன்னா என்ன?
துணி வச்சு அள்ளுறது, கப்பு வச்சு ஊத்துறது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
கப்பை வச்சு ஊத்துறதுதான்.
அ இதுல அங்க உள்ள மக்களுக்கு நோய்களுமே பரவிட்டு இருக்கு. அதனால எல்லா கட்சிகளுமே அங்க முகாம்லாம் அமைச்சிருந்தாங்க, மருத்துவ முகாம்லாம்.
ம்.
ஆனா பாமக வந்து பாமக தலைவரே மருத்துவராமாயி அங்க போய் நானே பாக்குறேன்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் வந்து பாத்துட்டு இருந்தாரு.
ஆமா,
ஸோ அதை வந்து தலைவரே டாக்டர் ஆயிட்டாரு பாத்துங்க, எங்களை இவ்வளவு இறங்கி வரோம்லாம் சொல்லி பாமகல இருந்து போட்டுட்டு இருக்காங்க.
அது என்னன்னா அவருடைய அந்த டாக்டர் கோட்ல ஏஎம்ஆர்னு எழுதிருந்துச்சு. இப்ப ஏஆர்ஆர் அந்த இன்ஷியல் தானே ஃபேமஸ்.
ம். ஆ.
அடுத்து அதை ப்ரொபாண்டா பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன் பிஎம்கேல இருந்து.
ஓ. பண்ண
ஏஎம்ஆர் அப்படின்னா நான் அன்புமணி ராமதாஸ்.
ஆமா, அது பண்ண போறாங்க ஏதோ ஒண்ணு. துபாயில இருந்து மத்திய அமெரிக்கால இருக்கிற நிகரகுவா அப்படிங்கிற ஒரு நாட்டுக்கு வந்து கிளம்பி போயிருக்கு ஒரு விமானம். அதுல முன்னூத்தி மூணு பேர் பயணிச்சிருக்காங்க. பெரும்பாலானவர்கள் இந்தியர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அஹ் ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்டுன்னு சொல்லிட்டு பாரிஸ்ல வந்து இந்த விமானம் வந்து பிரான்ஸ்ல வந்து தரையிறக்கியிருக்காங்க. அப்போ பிரான்ஸ் அதிகாரிகள் அங்க உள்ளவங்க வந்து அவங்கள சந்தேகமா இருக்குன்னு சொல்லி விசாரிச்சிருக்காங்க அந்த பயணிகளை. அஹ் இதுல என்ன சந்தேகம் வந்திருக்கு அப்படின்னா, நிறைய பேர் வந்து இந்த அமெரிக்க நாடுகள், சின்ன சின்ன நாடுகளுக்கு போயிட்டு அமெரிக்கா கனடாக்குள்ள சட்ட சட்டவிரோதமா வந்து நுழையிறாங்க அப்படிங்கிற மாதிரி, இன்னொன்னு கடத்தப்பட்ட விமானமா அப்படிங்கிற மாதிரியும் சந்தேகங்கள் இருந்ததுனால விசாரிச்சுதான் சொல்றாங்க. அதுல இருபத்தைந்து பேர் வந்து நாங்க எங்களுக்கு பிரான்ஸ் குடியுரிமை வேணும்னு சொல்லி இந்தியர்கள் அங்க நாங்க அகதிகளா ஏத்துக்குங்கன்னு சொல்லி கேட்டதாகவும் அவங்கள வச்சுட்டு ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது போக முன்னூத்தி மூணுல மீதி இருக்க இருநூத்தி எழுபத்தாறு பேரையும் இங்க மும்பைக்கு வந்து இப்ப அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இங்கேயுமே விசாரணை வந்து நடந்துட்டு இருக்கு அந்த பயணிகள்கிட்ட.
இது கொஞ்சம் மர்மமா தான் இருக்கு. ம்.
ஆமா, இதுல என்ன மர்மம்ங்கிறது இங்க விசாரணைக்கு பிறகுதான் தெரிய வரும். அஹ் இன்னொரு விஷயம், அந்த ரஷ்யா அஹ், போர் வந்து ரஷ்யா உக்ரைன் போர் நடந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல ஜெய்சங்கர் நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் அங்க போய் ஐந்து நாள் பயணம் வந்து போய் இறங்கியிருக்காரு. அஹ் பாதுகாப்பு விஷயங்கள், எரிசக்தி வர்த்தகம் பத்திலாம் பேச போறதா அவர் சொல்லிட்டு போயிருக்காரு.
ம்.
அஹ் இன்னொரு விஷயம், இந்த போர், அஹ் ஹமாஸ், இஸ்ரேல் ஹமாஸ் போரை ஒட்டி ஹவுதி அப்படிங்கிற ஏமன் அமைப்பு வந்து எந்த கப்பல் வந்தாலும் இஸ்ரேல் ஆதரிக்கிற எந்த நாட்டோட கப்பல் வந்தாலும் தாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே ஒரு இந்திய கப்பல் மேல ட்ரோன் தாக்குதல்லாம் நடந்திருந்தது. இப்ப இன்னொரு இந்த இருபத்தைந்து இந்திய பணியாளர்கள் கொண்ட ஒரு கப்பல்ல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. யாருக்கும் எந்த பாதிப்பு இல்லைங்கிறத வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஆனா யாருமே அதை கிளைம் பண்ணிக்கல, நாங்க தான் பண்ணோன்ட்டு.
ம்.
அமெரிக்கால வந்து ஈரான் சப்போர்ட் பண்றதுனால ஹவுதி தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா,
ஆனா செங்கடல்ல ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தான் இருக்கு.
இப்ப இந்த ஹவுதி அந்த அமைப்பினால வேறொரு போர் மூழுமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமே இருக்கு அந்த நாடுகள் மத்தியில.
ம்.
ஏன்னா ஈரான் வந்து ஹவுதிக்கு சப்போர்ட் பண்றாங்க. அப்ப ஈரான் வந்து இன்டைரக்டா அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள்லாம் எதிர்க்குதா அப்படிங்கிற ஒரு குரலுமே எழுந்துட்டு தான் இருக்கு. இன்னொரு போரா மாறுச்சுன்னா தாங்காது இந்த பூமி.
ம்.
இன்னொரு பக்கம் இஸ்ரேல் இந்த பாலஸ்தீன பகுதியில, இந்த காசா பகுதியில தொடர்ந்து தாக்குதல் நடத்திக்கிட்டே தான் இருக்காங்க. அகதிகள் முகாமை போய் யாராவது தாக்குவாங்களா? அவங்களே அடைக்கலமுக்கு வந்தவங்க ஒரு பாதுகாப்பான சூழல தான் இருப்பாங்க. போய் அகதிகள் முகாம்லாம் தாக்கவே மாட்டாங்க, மருத்துவமனையில தாக்கவே மாட்டாங்க, ஆம்புலன்ஸ்லாம் தாக்கவே மாட்டாங்க.
ம்.
அதையெல்லாம் மீறி இஸ்ரேல் வந்து ஒரு போர்க்குற்றம் செய்யற மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப என்னன்னா அந்த அகதிகள் முகாம்ல ஒரே தாக்குதல்ல நூத்தி ஏழு பேர் நேற்று பலியாயிருக்காங்க. இது வந்து கிறிஸ்துமஸ் தினம் வேற, ரொம்ப ஒரு கொடூரமா தான் போய்கிட்டு இருக்கு இஸ்ரேலுடைய அந்த நிலைப்பாடு எல்லாமே.
ம். ஆமா. ம்.
அம்மா எனக்கு வயிறு வலிக்குதுமா.
இந்த ஃபோன் தான்டா எல்லாத்துக்கும் காரணம்.
இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளரை அறிவிப்பதை விட முதலில் தொகுதி பங்கீட்டை இறுதி செய்யவே நான் வலியுறுத்தினேன். பீகார் முதல்வர் நிதிஷ்குமார்.
எதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு முதல்ல வீட்டை கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவோம்.
ஏழைகளுக்கு சேவை செய்வதில் கிறிஸ்தவர்கள் முன்னணியில் உள்ளனர். மோடிஜி.
என் சமூகம் தேர்தலுக்கு முன் செல்லும்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது பாகுபலி கொடுத்துருவோம் நம்ம.
யாரு?
தமிழ் மகன் ஹுசேன் சொன்ன அந்த பாகுபலிக்கு நம்ம வந்து கொடுக்கலாம்.
ஆ.
ஆனா இந்த சைடு ஒன்னும் பெருசா ஒன்னும் பெருசா போற்றி பேசல இல்லையாப்பா ஓபிஎஸ்.
ஓ.
பாகுபலி ரேஞ்சுக்கு பேசுறாங்க, டஃப் ஃபைட் கொடுக்க வேணாமா?
இல்ல, அது பேச்சு
அட்லீஸ்ட் ஒரு அது என்ன படம் வந்திருக்கு இப்ப, சல்லாரா?
சலாரா ஏதோ பலார்னு ஏதாவது கொடுத்தாலும் கொடுப்பாங்க.
சலார்னாவது புகழ்ந்திருக்கலாம் அவரை.
நமக்கு சொல்றேன், நம்ம பேசுறதெல்லாம் வச்சு அதுதான் அவருக்கு
நல்லா சமாளிச்சுட்டேன்.
நம்மளதான் சொன்னேன். சரி. ஆ.
சரி, அதனால வந்து எடப்பாடி பழனிசாமி குசி மூட்ல இருக்காரு.
ஆ.
அதனால அது எம்ஜிஆர் பாட்டு ஒண்ணு இருக்குல்ல, எம்ஜிஆர் தான் இவருக்கு நிகரானவர், எம்ஜிஆரோட மறு உடிவம் வடிவம்.
சரி. ம். ஆ, எம்ஜிஆருக்கு மேலன்ல சொல்லிட்டு இருக்காங்க.
முடியல ஆக்சுவலி இந்த ஸ்பீச் எல்லாம் கேக்குறப்ப.
சரி.
சரி, அதனால அன்று வந்ததும் இதே நிலா கூட என்ன பண்ணணும் அடுத்து?
இதே நிலா. ஓகே. இன்று வந்ததும் அதே நிலாவா?
டட்டா டன்.
சரி, ஓகே.
முன்னாள் அமைச்சர்களாக அதானே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அதுதான் அதுதான் அவங்க நல்லா பண்ணுவாங்க. அதான் நிலா அவருக்கு கனெக்ட் ஆகும். ஏன்னா இருபத்தி ஏழு அமாவாசை முடிஞ்சோன்னு திமுக ஆட்சி முடிஞ்சோன்னு நம்பிட்டு இருக்க ஒரே ஆள் இந்தியால அவர் தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் வரும் தமிழ்நாட்டுக்குன்னு அவரோட நம்பிக்கை பலிக்குதான் பாப்போம்.
கடைசியில வரலையே,
நாள் இருக்குல்ல, நாலு மாசம்.
அதுக்குள்ள வந்துருவாப்பா. சரி, ஓகே. அதனால அன்று வந்ததும் இதே நிலா அப்படிங்கிற விருதை கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ஓகே,
நன்றி, வணக்கம்.
நன்றி.